பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
தமிழகத்துக்கு எதை செய்யலாம்னு நினைச்சாரோ இது ரெண்டுமே தளபதி ரூபத்துல நீங்க பாப்பீங்க.
ரசிகர்களே அவ்வளவு பாதுகாப்பு தராங்க எங்க தளபதி கட்சியில. அதனாலதான் நாங்க முன்ன நின்னு செய்யறோம். கெஞ்சா குடி பழக்கத்தை ஒழிச்சிட்டாருன்னா தளபதி, அதை ஒழிக்கதான் அவரை நாங்க வர வைக்கிறோம்.
அதெல்லாம் ஒழிக்கணும். எவ்வளோ சின்ன இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறவரு இனி அரசியல்ல வந்து சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆக்சுவலா ஒரு பிலிம்க்கே அவ்வளவு தடை பண்ணவங்க மாநாட்டை தடை பண்ணாம இருப்பாங்களா?
பலமே பார்த்தா இளைஞர்களும் மகளிர் அணியும் தான் இன்னைக்கு தளபதிக்கு பின்னால் நிக்கிறாங்க.
அம்பேத்கர், பெரியார், காமராஜ் பத்தி பேசுறீங்க, அவங்க கொள்கையை கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்க அந்த கட்சியில?
மாநாடு தள்ளி போறதுக்கு என்ன காரணமா?
இப்போ இது பப்ளிக்கு பயந்துட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
கட்டால கண்ணால குத்தால ஒரு பாட்டு, அதுல கூட எல்லை சாரி கட்டின்றாங்க. அப்ப வந்து இவர் கொடி கலரை காட்டுறாருன்னு சொல்லுவீங்களா? வாய்ப்பு இல்ல இல்ல. அப்புறம் அவரு நினைச்சிருந்தாருன்னா அவர் டைட்டில் கார்டுல அவர் பேர் போடும் போதே கொடியை பறக்க விட்டுருக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. எங்க தளபதி அது செய்யல. கட்சி நிர்வாகிகளோ கட்சி பேரை வச்சு நம்ம படத்துல காட்டணும், அதை சம்பாதிக்கணும் அவருக்கு எண்ணமே கிடையாது.
முன்னாடிலாம் வந்து எம்ஜிஆர் அவர்களும் சரி, விஜயகாந்த் அவர்களும் சரி, அவங்களுடைய கட்சி கொடியோ இல்ல அவங்களுடைய கொள்கையோ படத்துலயோ ஒரு ஒரு சீனாவோ இல்ல ஒரு ஷார்ட்டாவோ காட்டுவாங்க.
எங்க நான்
அதே மாதிரி தளபதி அவர்களுடைய கடைசி படத்துலயும் அந்த இந்த விஷயத்தெல்லாம் காட்டுவார்னு நினைக்கிறீங்களா?
புரட்சி தலைவர் தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆட்சி காலத்தை கொடுத்தாரோ, புரட்சி கலைஞர் தமிழகத்துக்கு எதை செய்யலாம்னு நினைச்சாரோ, இது ரெண்டுமே தளபதி ரூபத்துல நீங்க பாப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், புரட்சி தலைவரோட பையனாகவும் புரட்சி கலைஞரின் தம்பியாகவும் தமிழகத்தை காப்பாற்றுவது தளபதியோட கடமை. அவர் பின்னாடி செல்வது இந்த தம்பிகளோட கடமை. தமிழக வெற்றி களத்தை வளர்ப்போம், தமிழகத்தை காப்போம். வாழ்க தளபதி, தமிழக வெற்றி கழகம் வளர்க.
தளபதி தளபதி தளபதி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை கண்டிப்பா நாங்க முதலமைச்சரை உட்கார வைக்கிறது தான் எங்களுக்கு முதல் கடமையே. அதுக்குதான் நாங்க வந்து பாடுபடுறோம் கட்சியில. மாநாடுக்கெல்லாம் நாங்க ரெடியா இருக்கோம். தளபதி அறிவிச்சா நாங்க ரெடி. நாளைக்கு சொன்னா கூட நாங்க ரெடியா போயிடுவோம்.
நிறைய கொடுத்துருக்கிறாரு. ஒண்ணு ரெண்டுல நிறைய மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, மகளிருக்கு. அதை நம்ம சொல்ல முடியாது. அது நிறைய செஞ்சிருக்கிறாரு.
மற்ற கட்சி கம்பேர் பண்ணும்போது இதுல பெண்களுக்கான உரிமை எல்லாம் எந்த லெவலுக்கு?
அவங்களுக்கு அடுத்ததான் நாங்க.
எங்க பெண்களுக்கான பாதுகாப்பு நிறைய இருக்குப்பா.
பாதுகாப்பு இருக்குது.
எங்க ரசிகர்களே அவ்வளவு பாதுகாப்பு தராங்க எங்க தளபதி கட்சியில. அதனாலதான் நாங்க முன்ன நின்னு செய்யறோம்.
முன்னாடி நிக்கிறோம்.
எங்களுக்கு பாதுகாப்பே அவங்க தான். எங்களை நல்லபடியா இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வரதே எங்க கட்சிக்காரங்க தான். அதனாலதான் நாங்க முன்னணிக்குன்னு வரோம்.
இது வரையிலும் நாங்க இது வரையிலும் போனது இல்லை எந்த கட்சிக்கும். இதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கிறதுனாலதான் நாங்க வந்து பெண்களும் முன்னாடி வரோம்.
நாங்க முன்னணி நின்னு வரோம். பெண்கள் முன்னணி நிக்கிறோம் நாங்க.
நாங்க இதனாலதான் எங்க வீட்லயும் அனுப்புறாங்க, நீங்க போங்க, பாதுகாப்பா இருக்கிறனால தான் நாங்க வரோமே வெளியே. இல்லைன்னா பாதுகாப்பு இல்லைன்னா நாங்க வரமாட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பரா இருக்கும் தமிழக வெற்றி கழகம்.
சூப்பரா இருக்கிறோம். இளைஞர் இளைஞர்கள் எல்லாம் நல்லா வேற லெவலுக்கு மாறுவாங்க, எல்லாம் நல்ல வழியில போவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
வேற வேற மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு தளபதி கொண்டு வருவாருன்னு எங்களுக்கு மகளிர் அதெல்லாம் ஒழிக்கணும்.
மெயினா இந்த கெஞ்சா குடி பழக்கத்தை ஒழிச்சிட்டாருன்னா தளபதி. அதை ஒழிக்கதான் அவரை நாங்க வர வைக்கிறோம்.
எவ்வளோ சின்ன எவ்வளோ சின்ன பசங்க இந்த டைம்ல எல்லாமே கெட்டு போயிட்டாங்க. அவர் வந்த அன்னைக்கு நாள்ல எல்லாருமே மாறிடணும்னு நினைக்கிறோம் நாங்க. அது நடக்கும்னு நம்புறோம். அவர் நடத்துவாருன்னு நினைக்கிறோம்.
தளபதி கண்டிப்பா நடத்துவாரு. அவரை உட்கார வைப்போம் நாங்க சிஎம்மா.
அவர் போற வழியில நாங்க பாதுகா அவருக்கு துணையா இருப்போம். அவருக்கு வெற்றிக்கு நாங்க இது.
சொன்ன
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு தானா கோட்டை. நாங்கடா இவங்க பண்றதோட எங்க அண்ணன் வந்தா கொஞ்சம் நல்லது இருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு. இவங்களுக்குள்ள வந்து ரொம்ப ஊழல் எல்லாமே நடக்குது.
மாநாடுல தள்ளி போகுதுன்னா அதுக்கு என்ன ரீசன்?
அது பயம்னா பயம் பயம் மாஸ் காட்டுருவோம் நாங்க.
தளபதினா பயனா சரிங்களா? மாசு காட்டணும்.
பயம் பயப்படுறாங்க.
தளபதினா பயம்.
அப்ப இங்க வந்தா எப்படி இருக்கும்? இப்ப எல்லாரும் நத்தி மாநாடு பாத்துட்டீங்க, இப்ப இந்த மாநாடு எப்படி இருக்கும்? சும்மா அவர் வந்து நின்னாவே இவ்வளவு கூட்டம் சேருதுன்னா இன்னும் மாநாடு வச்சு வந்தா எப்படி இருக்கும் கூட்டம்?
இந்த மாநாட்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே வரும்?
நான் அது அண்ணனுக்கு தானே தெரியும்.
மக்களுக்கான விஷயம் எல்லாமே வந்து சேரும், எல்லாமே வந்து சேரும்.
மக்களுக்கான தீர்வு எல்லாமே வரும்னா அவர் தான் சொல்லிட்டார்ல.
எங்க தளபதி என்னென்ன கொடுக்குறாரோ எல்லாமே நாங்கள் வந்து அவர் எப்படி வழிகாட்டி நாங்கள் அவரோட வழிகாட்டியா நாங்கள் போய் நடந்துட்டு போயிடுவோம். ஆமாம்,
கேளுங்க.
மத்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
என்ன வித்தியாசம்னா எங்க தளபதி எப்படியோ நாங்கள் ஆதி காலத்துலேருந்து எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் படத்துல எப்படி பார்க்குறோமோ இப்போ நிஜ வாழ்க்கையில எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. நாங்கள் நிர்வாகிகள், அவர் என்ன சொல்றாரோ அதன் வழிப்படி மிக சிறப்பா.
இப்ப தளபதி வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி வெற்றி கழகமா அப்படி போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரனால மத்த கட்சிகளா இந்த கட்சி சார்பா என்ன சொல்ல விரும்புறீங்க?
மற்ற கட்சிக்கு என்ன சொல்றது, அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப திருநாளா கொண்டாடுறோம் இது. தமிழக வெற்றி கழகம் பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும். இன்று பாத்தீங்கன்னா நம்ம மத்திய சென்னை மாவட்ட தலைவர் வந்து இந்த நாளை முன்னிட்டு கொடியேத்துனாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இது கொடியேத்துற நாள் மாதிரி இல்லை, ஒவ்வொரு வீட்டுல இருந்து வந்த மகளிர் அணி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நடக்கிற ஒரு விசேஷம் மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு சந்தோஷமா ரொம்ப எல்லாருமே இன்னைக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஃபுல் ஹாப்பி, முழுமையான சந்தோஷத்துல இருக்கிறோம்.
ஸோ மகளிர் கூட்டம் அதிகமா இருக்கு தளபதிக்கு. அப்போ எவ்வளவு மகளிர் கூட்டம் இன்னைக்கு இணைவாங்க நீங்க?
இன்னும் பாத்தீங்கன்னா இதுவே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது தளபதியை வந்து அவர் மேல இருக்கிற ஒரு மரியாதையும் ரெஸ்பெக்டும் அன்பும், அதனால என்ன பண்ணிருக்கோம், நாங்களே வந்திருக்கிறோம். இன்னும் தளபதி வந்து அவர் வந்து ஒரே ஒரு வாட்டி இந்த மாநாட்டுக்கு பாருங்க, நாங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். மாநாட்டுல அனைத்து மகளிரும் க- கலந்துப்பாங்க. அதுல நாங்க ரொம்ப உறுதியாவும் நம்பிக்கையாவும் இருக்கிறோம். மகளிருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வேற்றுமை இல்லாம சமத்துவம், நல்லிணக்கணம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா சகத்துருவ ஒற்றுமை, அ- இதெல்லாம் எங்க தளபதி வந்து உறுதிமொழியிலே வச்சிருக்கிறாங்க. சோ அதனால கண்டிப்பா மகளிருக்கான அங்கீகாரம் கண்டிப்பா இங்க கிடைக்கும்ன்றத நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறோம், பிலீவ் பண்றோம்.
சரி, இன்னும் தளபதி தளபதியோட இயக்கத்துல வந்து தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துல இணையாத ம- மகளிர் இருக்காங்க. ஸோ அவங்க எதுக்காக இணையணும்னு நீங்க சொல்றீங்க?
ஆஹ் இப்போ இணையணும்னு பாத்தீங்கன்னா முத வந்து அவர் வந்து கலைத்துறை, அதாவது சினிமா துறையில இருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிற எங்க குழந்தைங்க முதற்கொண்டு மகளிர் அணி கூட அவரை தனி தனியா ஒரு ரசிப்போம். ஏன்னா அவரோட ஆக்டிங், டான்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவர் மக்களுக்காக வந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இனி சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. Because அவர் இன்னைக்கு மார்க்கெட்ல அவரு தான் தமிழ் சினிமால முதலிடம் பிடிச்சிருக்கிறாருன்னு நாங்க ஊடகத்துல எல்லாம் பாக்குறோம். அது யா இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறவரு இனி அரசியல்ல வந்து சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு மக்கள் பணிக்காக மக்களுக்காக வர்றாருன்னா நாங்க மகளிரா எல்லாருமே அவரை வரவேற்று சப்போர்ட்டடா இன்னைக்கு எப்படி நிக்கிறோமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை ஜெயிச்சு நிற்போம் பின்னாடி.
இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பெண்களுக்கு எத்தனை தொகுதி வரும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அது எங்க கழக பொதுச் செயலாளர் சொல்லுவாங்க.
இன்னைக்கு கொடி நாங்க ஏத்துனோம், ரொம்ப ஹாப்பி. எல்லா மகளிருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நிறைய மகளிர் வந்து இணைவாங்க. தளபதி வந்து இருபத்தி ஆறுல உட்கார வைக்கிறது உட்கார வைக்கிறது தான் முதலமைச்சர் ஆக போறாரு. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மைன்றதை இந்த கிரௌட்ல நீங்க பார்க்கலாம்.
மாநாடு நடத்த லேட் ஆகுது, அதுக்கு என்ன ரீசன்?
இப்ப வந்து மாநாட்டுல வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நீங்க வந்து இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. எங்க தலைவராகட்டும் எங்க எங்களை சார்ந்த அனைவருமே அதை பத்தி நாங்க சொல்லியிருப்பாங்க. நாங்க தனியா சொல்லணுன்றது கிடையாது. ஆனா கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கிற அளவை விட வேற லெவல்ல தான் நாங்க எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ஒரே நிமிஷம், இல்ல நீங்க கொஸ்டின் ஒண்ணு கேட்டீங்க இல்லையா?
எதனால மாநாடு நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்க?
பயம். நான் தளபதியை பார்த்தா பயம். தளபதி படத்தையே வந்து எவ்வளவு தடங்கள் பண்ணாங்க. படத்தை ஆக்சுவலா ஒரு பிலிம்க்கே அவ்வளவு தடை பண்ணவங்க மாநாட்டை தடை பண்ணாம இருப்பாங்களா? அதை சொல்லுங்க முதல்ல. அதை பார்த்து பயப்படுறாங்க. நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்தவங்க பயப்ப பயப்பட பயப்படதான் நாங்க மேல போவோம். அதே மாதிரி எங்க தளபதி டாப்ல உட்கார வைப்போம். லேடிஸால மகளிரால முடியாதது ஒண்ணும் கிடையாதுன்ட்டு. அதுக்கு பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு ரெண்டு கண் இல்ல, ஆயிரம் கண்கள் அவர் உச்சத்துல இருக்க இருக்கும்.
நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா தமிழக வெற்றி கழகத்துல இணையணும். கண்டிப்பா எல்லாரும் வெற்றியை காணுவோம்.
இப்போ தளபதி அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்போ வந்து அவரு சிஎம் ஆயிட்டாருன்னா முத வேலையை என்ன பண்ணுவாரு?
முதல்ல ஊழலை ஒழிப்பாரு, நெக்ஸ்ட் மதுவிலக்கு. இதுதான் தளபதியோட நோக்கமே.
குழந்தைங்களுக்கு நடக்கிற அநியாயம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த
தளபதி வந்தா எல்லாமே நல்லா நடக்கும்ண்ணா.
வந்து இப்போ மக்கள் வந்து நான் கேட்ட ஒருத்தவங்க லாஸ்ட் வீக் படம் பார்க்கும் போது நாங்க கேட்டோம், இந்த மாதிரி வந்து தளபதிக்காக லேடிஸ் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களே, என்ன ஒரு தைரியத்துல, எந்த ஒரு தைரியத்துல நீங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்க சொன்ன தளபதிக்காக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. எங்களுக்கும் இப்ப நாங்க வந்து அந்த குழுல இணையணும், என்ன பண்ணணும்? ஒண்ணும் இல்ல, ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. உங்களுடைய ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி மட்டும் கொடுங்க, நாங்க உறுப்பினரா இணைக்கிறோம், அது மூலியமா ஒண்ணு ஒண்ணு நடக்கும் அப்படின்னு. இப்ப நீங்க இணையிறோம், நாங்க வந்து அப்பத்துல இருந்தே ரசிகர். அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க எதுக்காக இணையறீங்கன்னு நான் கேட்டதுக்கு, இருநூறு கோடியை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக வராருன்னா நல்லது செய்யறதுக்காக தான் வராரு. இப்ப சிக்ஸ்டி நைன் படத்துல பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் யாருக்கும் அந்த க்ரோஸ் அமௌண்ட் என் தளபதிக்கு கொடுத்ததுல என் தளபதி ஒரு ஆளுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால அவ்வளோத்தையும் விட்டு வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்வான். எப்போதும் பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்குன்ட்டு இந்த வாட்டி நாலு பக்கமே சுத்தலாமே அப்படின்னு மக்கள் இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா சிஎம் போஸ்டுக்கு என் தளபதி நிப்பாரு, சீட்ல உட்கார வைப்போம், சம்மா சிம்மாசனத்துல உட்கார வைப்போம்.
தளபதியோட ஆட்சி காலம் எப்படி இருக்கும்? எந்த காலமா இருக்கும்?
தமிழக வெற்றி கழகமே பொற்காலத்தை குறித்துதான்.
பொன்னான காலமா இருக்கும்பா.
என்னங்க?
தமிழக வெற்றி கழகமே பொற்காலத்தை குறித்துதான்.
ஆ
இல்ல இல்ல எங்களுடைய பொற்காலம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். தளபதி ஆட்சியில உட்கார்றது தான் எங்களுடைய பொற்காலமே.
ஸோ இப்போ தொடர்ந்து எதிர்ப்புகளா வந்துகிட்டே இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா
எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்குன்னா அவங்க அடுத்த வெற்றிக்கு நோக்கி போயிட்டே இருக்கிறாங்கன்ற அர்த்தம்.
நோக்கி போய்கிட்டு
இது நாங்க படிக்கிறப்பவே சொல்லி கொடுத்துருக்குறாங்க எங்க வாத்தியாருங்க.
அதனால எதிர்ப்பு வரனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓ ஓகே.
வெற்றியின் அறிகுறி அது. ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒரு ஒரு விரல் புரட்சி, இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து ஒரு விரல் புரட்சியை நாங்க அநேக இடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் பார்ப்போம். அதுதான் வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய சர்க்கார்.
ஆல்ரெடி இப்போ நிறைய கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
சொல்றதை நிறைய பேர் செய்ய மாட்டாங்க, நாங்க சொல்லாததையும் சேர்த்து செய்வோம்.
இது வரைக்கும் வந்த ஆட்சி வேற, இனிமேல் தளபதி வந்து நடத்த போற ஆட்சி வேற.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்,
நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
கொடியேற்ற விழா எவ்வளவு தடைகளை தாண்டி நடந்துட்டு இருக்கு?
தடை தளபதினாவே தடைகளை உடைச்சி தகர்க்கிறது தான் தளபதி. தளபதி பார்க்காத தடைகளே கிடையாது. தளபதி எல்லா படத்துலையும் தடை, ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கும். அந்த தடைகளை வெற்றி படைகட்ட மாற்றுறது எங்கள் தளபதி மட்டும்தான். அதே மாதிரி தான் அவரோட தம்பிங்க நாங்கள் எல்லா தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டியது எங்களோட கடமை. எதிர்கொள்வோம், அதில் வெற்றியும் பெறுவோம். தடை இல்லாமல் வெற்றி இல்லை.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக மத்த கட்சிக்கு நீங்க சொல்ற சொல்ல விரும்புறது?
மற்ற கட்சினா நாங்கள் வரோம், எங்களை எதிர்க்காதீங்க, நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம், யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் போகும்.
சப்போஸ் எதிர்த்தா
எதிர்த்தா அவர் சொல்லுவார்ல பிகில் டைம்ல என் ரசிகர் மேலே கை வைக்காதீங்கன்னு, அது நாங்கள் ஆட்சியை பிடிக்கும் போது நீங்கள் அதை பார்ப்பீங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் எலெக்ஷன்
மிகப்பெரிய வெற்றி பெறும். எங்களுக்காக அரசியலுக்கு வராரு, நாங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ணி நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம். நாங்கன்னு இல்லை, மக்கள் குடும்ப குடும்பமாக வருவாங்க. ஆனால் இவங்க கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐம்பதாயிரம் பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் ரொம்ப வருத்தமாக பார்க்குறோம்.
பாலியல் அப்படின்ற பிரச்சனை குழந்தைங்களுக்கு நடக்கிற நிறைய பேர்
நீங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு பெண்கள்?
கண்டிப்பா நாங்க பாதுகாப்பு எங்க சைட்ல இருந்து நாங்க நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஆதரவும் கொடுத்துட்டு இருக்கோம். போராட்டம் எங்க தலைமை என்ன முடிவு பண்ணுதோ எங்க தலைமை சொல்றதை அதுக்கு கட்டுப்படுத்தி நாங்கள் வருவோம். மாநாடுக்காக தான் வெயிட்டிங். மாநாடு முடிஞ்ச பிறகு எங்களுக்கு ஃபுல் பவர் எங்கள் தளபதி சார்பாக எங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் மக்கள் நல பிரச்சனையில நாங்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்போம்.
தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழி காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு,
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க வாழ்க வாழ்கவே. தளபதியார் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தாவேக்கா வெல்கவே.
தாவேக்கா வெல்கவே.
பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்.
வெற்றி கொடி பறக்குது பார்,
வெற்றி கொடி பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்.
கொடி பறக்குது பார்.
வெற்றி கொடி பறக்குது பார்.
வாழ்க வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சமத்துவத்தை பாதுகாப்போம்,
சமத்துவத்தை பாதுகாப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தமிழகம் வெற்றி கழகம் தலைமை அலுவலகத்தில் இன்று மிக அருமையாக மிக பிரம்மாண்டமாக இந்த தலைமை தலைமை வெற்றி கழக கொடியை மிக சிறப்பாக ஏற்றியுள்ளோம். இந்த ஏற்றத்துக்கு வருகை தந்த அனைத்து பகுதி தலைவர்களுக்கும், அனைத்து வட்ட தலைவர்களுக்கும், வட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் நம்ம தமிழக வெற்றி கழக மகளிரணி நிர்வாகிகளுக்கும் மற்றும் வழக்கறிஞர் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மிக சிறப்பாக தமிழக வெற்றி கொடியை மிக சிறப்பாக மத்திய சென்னை மாவட்ட தலைமை அலுவலகத்தில் இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமாக ஏற்றி உள்ளோம். ரொம்ப நன்றி.
எத்தனை பேர் இதுவாயிருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க?
இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நீங்க, நாங்கள் ஒரு முந்நூறு பேர் தான் எதிர்பார்த்தோம், நீங்க ஆயிரம் பேர் நிற்கிறாங்க. இதுதான் தளபதியுடைய எழுச்சியை.
நிறைய வந்து வாலிபர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் வந்து வருவதை பார்க்கணும்.
ம்
ஸோ கட்சியில வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. மகளிர் தான் நிறைய அதிகமா வந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா வெற்றி கழகம் பேர் வச்சாரு என்னமோ தெரியல. அதுல வந்து பாத்தீங்கன்னா கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கும் அறிவிச்சிட்டாரு. நிறைய விஷயங்கள் வந்து ஒரு வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. அடுத்த நிலைப்பாடு எப்படி இருக்கு?
இந்த தளபதியுடைய அவர் பேர்லயே வெற்றி இருக்கு. அதே போலதான் எங்களுடைய கட்சியிலையும் அந்த வெற்றி இருக்கு. மிக மிக விரைவில் எல்லாத்தையும் உடைச்சி மிக வெற்றியை நாங்கள் அடைவோம் என்று இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கேன். மகளிர் அணி உண்மையிலேயே சொல்றேங்க, பாத்தீங்கன்னா தெரியும், மகளிர் அணி இன்னும் இருக்க இருக்க தமிழக வெற்றி கழகத்துல அதிகமா சேர்றாங்க. பலமே பார்த்தா இளைஞர்களும் மகளிர் அணியும் தான் இன்னைக்கு தளபதிக்கு பின்னால் நிக்கிறாங்க.
அம்பேத்கர், பெரியார், காமராஜ் பத்தி பேசுறீங்க. அவங்க கொள்கையை கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்க அந்த கட்சியில?
கண்டிப்பா பண்ணுவாங்க. சொல்ல சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு நாங்க இல்லைங்க. கரெக்டா அதை ஃபாலோ பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க தளபதி அதை தான் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப உற்சாகமா இருக்கு. இந்த நாளை தான் நாங்க வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் இருபத்தி ஆறுல எங்க கொடி பறக்கும்.
உங்களுடைய இதுல வந்து அந்த இலவச முற்றிலும் மட்டும் உரிமைகளை வந்து நிலைநாட்டக்கூடிய விஷயம் வந்து
பால் ஊத்துறாங்க, பேனர் வைக்கிறாங்க. எங்க தளபதி சொன்னது என்னன்னா, அந்த காசை வந்து நீங்க மக்களுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்றாரு. அவர் சொல்ற வழியில நாங்க நான் வழி போறோம்.
நிறைய பண்ணிட்டு இருக்கோம் சார். நிறைய, அதாவது வந்து ஆசிரமம் முதல் கொண்டு முதியோர் இல்லம் கொண்டு இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து சைல்டு பிள்ளைங்களெல்லாம் கூட்டு போயிட்டு படத்துக்கு கூட்டு போலான்ட்டு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஏன்னா இதெல்லாம் வந்து தளபதிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அனாவசிய செலவெல்லாம் அவர் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்ல சகோதரி சொன்ன மாதிரி இந்த பால் ஊத்துறது அதெல்லாம் வந்து அனாவசிய செலவு தான்.
இப்ப இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் இருப்பான்னு சொல்றாங்க. உங்களுக்கு அரசியல்ல இருக்க vijay பிடிச்சிருக்கா இல்ல சினிமால இருக்க vijay பிடிச்சிருக்கா?
சார், அண்ணனை வந்து நாங்க தளபதிய வந்து படத்துக்கு மேல நாங்க வந்து அண்ணனா தான் அவரை வந்து நாங்க வீட்டுல வச்சிருக்கோம். எங்க குடும்பத்துல ஒருத்தரா தான் வச்சிருக்கோம். அவர் அரசியலுக்கு வந்தாலும் சரி, படத்துல நடிச்சாலும் சரி, அவர் எங்களுக்கு அண்ணன். மெயினா சொல்ல போனீங்கன்னா மத்த இதுக்கும் வந்து இப்போ எங்களுக்கு மகளிருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தது வந்து தளபதிக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
ஆமா
இந்த தருணத்துல எல்லா மகளிர் சார்பாகவும் நாங்க நன்றி சொல்லிக்கிறோம் தளபதிக்கு.
ஆமா.
சினிமால இருந்து வந்து ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நல்ல பேர் வருது எம்ஜிஆர்.
நிறைய பேர் வந்தாங்க, அது கிடைக்கும். அந்த இடத்தை ஒரு
எம்ஜிஆருக்கு அப்புறம்னு பாத்தீங்கன்னா எங்க தளபதினு சொல்லிட்டு மக்களே சொல்றாங்க.
சார் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ வருதுன்னு கேலண்டர் கிழிக்க டைம் போலியே, இன்னும் போலியே அப்படின்ற மாதிரி மக்களோட ஆதங்கம் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ வரும், நாங்க தளபதிக்கு எப்போ ஓட்டு போடுவோம், ஏன் பையன், ஏன் தம்பி, ஏன் அண்ணன் அப்படின்ற ஒரு உறவு முறையை தளபதி கொண்டு வந்துட்டார் எல்லார் மனசுலயும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படி அமையும் நினைக்கிறீங்க?
வெகு விமர்சனமா நடக்கும். வெற்றி எங்களதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தளபதி முதலமைச்சரா உட்காருவார், மாற்று கருத்தே கிடையாது. தளபதி தான் முதல்வர்.
மற்ற கட்சிகளை விட இந்த கட்சியில வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க. அந்த ஸ்டார்டிங்ல அப்படி இருக்குமா இல்ல
சார் பேர் மேல யாருக்கு இருக்கு?
இல்ல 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 இங்க பாருங்க,
தளபதி, தளபதின்னு இருக்கு, தளபதினாலே வெற்றி தான்.
வீட்டுக்கு இருக்க ஆண்களுக்கு தான் நாங்க வந்து thanks சொல்லணும். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் இல்லைன்னா நம்மளால எதுக்குமே வெளியே வர முடியாது. அவங்க வந்து நீங்க போங்க, தளபதி வந்து பெண்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு எங்களை வழி நடத்துறாரு. அவங்க இல்லைன்னா நாங்க இல்ல, நாங்க இல்லைன்னா அவங்க இல்ல. அதனால தளபதி வழியில நாங்க போற எல்லாருமே வெற்றி தான்.
தளபதி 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 தளபதி, நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தளபதி தளபதி தளபதி.
சொல்லி இந்த கொ- கொடியேற்ற நிகழ்வு எப்படி நடந்திருக்கு?
ரொம்ப சிறப்பா நடந்தது. அண்ணன் வந்து எல்லா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு ஆஹ் இந்த மாதிரி வந்து கொடியேற்ற போறோம்னு சொல்லிட்டு லெட்டர்ல அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டோம்னா அவங்க பாத்தீங்கன்னா மகளிர் அணி எல்லாருமே சேர்த்து தான் கூப்பிட்டாங்க. யாரையும் வந்து கம்பல்லாம் கிடையாது, எல்லாருமே வந்து நிகழ்ச்சிக்கு கலந்துக்கலான்ட்டு. ஆனா ரொம்ப சிறப்பா நடந்தது. மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து நல்லா சிறப்பா போயிட்டு இருந்தது. அதுல ஒருத்தர் ஸ்வீட் கொடுத்தவர் எங்களுக்கு திருப்பி கொடுத்து, நீங்க தான் நாளைய தமிழகம், அதனால நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நீங்க சந்தோஷமா இருங்கன்ற ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் நிறைய இருக்கணும், அதுல படிச்சவங்களுக்கு. ஏன்னா இப்ப நாங்க படிக்காதவங்கன்னு தப்பா சொல்லல, படிச்சவங்களும் நல்லா பண்ணுவாங்க, படிக்காதவங்களும் நல்லா பண்ணுவாங்க. ஆனா தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா படிச்சவங்களுக்கு முக்கியத்துவம். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அதனால தளபதி இது ஸ்டார்டிங்கே வந்து சொல்லியிருக்காரு, படிச்சவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு. நீங்க நிறைய பிலிம்லயும் பாத்திருப்பீங்க, படத்துல என்ன நடக்குதோ அதான் ரியல் லைஃப்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இன்ஜினியர் படிச்சோம் ஒன்னும் வேலை கிடைக்கலன்னு. ஆனா தளபதியை நம்பி வந்தா எந்த ஒரு நஷ்டமும் இல்லாதன்றதுக்கு இது ஒரு முக்கியத்துவம் உதாரணம்.
இந்த மாநாடு தள்ளி போறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இப்போ இது பப்ளிக்கு பயந்துட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தளபதியை பார்த்து பயப்படுறாங்க. அவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஃபிலிம் போயிட்டு ஒரு ஷூட்டிங் எடுத்தாலுமே க்ரௌட் அவ்வளோ பேர் சூழ்வாங்க, நிறைய தடைங்க வருது. ஆனா இப்போ அவர் மாநாட்டுல உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பா அவர் சிஎம் ஆச்சு. ஏன்னா மாநாட்டுல தான் என்ன விஷயம் முக்கியமான அறிவிப்பா அவர் சொல்லுவார். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு படம் கோட் படம் வந்துருச்சு, அது கூட ஆடியோ லான்ச் வந்து தளபதி வரல. ஏன்னா அவரோட பேச்சு வந்து மாநாட்டுல கேட்கணுன்றதுக்காக தான் மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த பேச்சுக்கு பயந்துட்டு தான் நிறைய பேர் தடை போடுறாங்க. அந்த தடையை மீறி நாங்க வந்து உட்காருவோம்.